அனைவருக்கும் இறைவணக்கம். அன்பான ஆன்மீக சொந்தங்களே, மனிதன் எப்பொழுதும் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டிய விஷயம், மனிதனுக்கு மகிழ்ச்சியான தருணம் வரும்பொழுதும் சரி, துக்கமான தருணம் வரும்பொழுதும் சரி, மனிதன் வாழ்க்கையில் தடுமாறும் பொழுதும் சரி, தடம் மாறும் பொழுதும் சரி, நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டியது ஒன்றே ஒன்றுதான். எல்லாம் சில காலம்தான், எதுவும் நிலையில்லை, இதுவும் கடந்து போகும். மீண்டும் சொல்லுகின்றேன், எல்லாம் சில காலம்தான், எதுவும் நிலையில்லை, இதுவும் கடந்து போகும். இத எப்பொழுதும் மனிதன் நினைவில் வைத்துக் கொண்டால் எந்த புற சூழலும் மனிதனின் அகச்சூழலை, ஆன்மீகத்தன்மையை, ஆனந்தத்தை பாதிக்காது. சிந்தியுங்கள். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.